எங்கெல்லாம் சூழ்நிலைகள் எதிர்மறையா இருந்துச்சோ அங்கெல்லாம் ஆவியானவருடைய அசைவாடுதல் இருந்த பொழுது அங்கே ஒரு பெரிய விடுதலை உண்டாச்சு.
எஸ்.
பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில துதித்த பொழுது, கர்த்தரை ஆராதித்த பொழுது, அவர்கள் ரெண்டு பேருடைய அஜெண்டா வலியோ சிறைச்சாலையோ கட்டப்பட்ட நிலைமையோ இல்ல.
ஆமென். அவர்கள் தெய்வத்தை துதித்தார்கள்.
Their only agenda was worship.
Worship.
இன்னைக்கு கூட பல்வேறு வலிகளோடு நீங்க வந்திருக்கலாம். இன்றைக்கு let worship alone be your agenda.
அவருடைய அசைவு எது அளவுக்கு இருந்துச்சுன்னா சிறைச்சாலையின் கதவுகளும் அசைந்தது. ஆமென்.
Amen, amen.
அஸ்திவாரங்களும் அசைந்தது. அப்படி ஒரு அசைவாடுதல். ஆமென். உங்களுக்கு விரோதமா இருக்கிற எல்லா அஸ்திவாரத்தின் சிறைச்சாலைகள் கதவுகள் இப்பொழுது அசையும்படியாக கர்த்தர் அசைவாட போகிறார்.
Hallelujah. அசைவாடும்
அசைவாடும் தெய்வமே. நல்ல கரங்களை அசைத்து நல்லா வாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, எங்கள் மேலே அசைவாடுமே, எங்கள் மேலே அசைவாடுமே.
அசைவாடும்